sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு சுதந்திர தினம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாம இன்னைக்கு 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். இந்த நாள் நமக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான நாள். அண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சில்ட்ரனுக்கு அந்த பேட்ரியாட்டிசம், நம்மளுடைய நாட்டுப்பற்று எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டுல போய் வேலை செய்யறது, நான் ருப்பியில சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத விட நான் டாலர்ல சம்பாதிக்கிறது பெருமை அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அந்த நிலைமை மாறணும். நம்மளுடைய இந்திய நாட்டு எவ்வளோ பொக்கிஷங்கள் இருக்கு, எவ்வளோ பெருமை வாய்ந்த ஒரு பாரத நாடு. ஆனா இந்த அருமை பெருமையெல்லாம் தெரியாமல் இன்றைய தலைமுறைகள் இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். ஸோ இந்த நாள்ல நம்ம எல்லாரும் நமக்கு இருக்கிற இந்த சந்ததிகள் வெளிநாட்டுல போய் படிக்கட்டும், இவங்க டிராவல் பண்ணணும், அதெல்லாம் பார்க்கணும். பட் நம்மளுடைய ரூட்ஸ், நம்மளுடைய மண்ணை மறக்கவே கூடாது. பாரத நாடு இன்னும் நல்ல வளமையோட இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லா வளமும், நம்ம பழைய இப்பெல்லாம் படிக்கிறோம் பாருங்க ஹிஸ்டரியில, அப்ப எவ்வளோ செழிப்பா இருந்ததுன்னு, அந்த மாதிரியான ஒரு செழிப்பு திரும்பவும் நம்ம நாட்டுக்கு வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இன்னைக்கு நம்ம ராசி பலனை தொடங்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் நம்மளுடைய ராசியிலேயே இருக்கிறாரு. ரொம்ப ஒரு நல்ல அமைதியான ஒரு நாளாக இருக்கும் இந்த சுதந்திர தின நாளை. அதுவும் இன்னைக்கு ஆடி கடைசி வெள்ளி 5வது வாரம். இன்று எத்தனை பேருக்கு நீங்க வீட்டுல கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுக்க முடியுமோ, சுமங்கலிகளுக்கு சாப்பாடு போட முடியுமோ, ஸோ ஆடி கடைசி வெள்ளியையும் கொண்டாடலாம். நமக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தையும் கொண்டாடலாம். மனதிற்கு ஒரு திருப்தியான நாள். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதிற்கு அமைதியும் திருப்தியும் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நண்பர்களின் சந்திப்பு நமக்கு சந்தோஷத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியை தரக்கூடியதாக இருக்கும். ஆடி கடைசி வெள்ளி நண்பர்களை சந்திப்பது மற்றும் உறவினர்களை சந்திப்பது சந்தோஷத்தை தரும். இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி கடைசி வெள்ளி மற்றும் ஆகஸ்ட் 15 என் நண்பர்களை சந்திப்பது, ஒரு சில இடங்களுக்கு செல்லுவது, சில பிரயாணங்கள் வருவதற்கும் கடகராசி அன்பர்களுக்கு வாய்ப்பு உண்டு. இன்று உங்களுக்கு சுப செலவுகளும் காத்திருக்கிறது. வியாபாரிகள் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும்.
சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசியில் உத்திர நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலய வழிபாடில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 5வது வாரமான வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாட்டில் பால் அபிஷேகம் செய்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். ஆடி வெள்ளியான இந்த கடைசி வெள்ளியில் அம்மன் ஆலய வழிபாடும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் சிறப்பு. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற எந்த விதமான ஒரு குழப்பம் இருந்தாலும் இன்றைய நாளில் அந்த குழப்பத்தை எடுத்துக்கொள்வதோ அல்லது வாக்குவாதங்களோ பிரச்சனைகளை பேசுவதையோ தவிர்க்கலாம். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சில குழப்பங்களையும் குடும்பத்தில் சில பிரச்சனைகளையும் உண்டாக்கலாம். மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சின்ன சின்ன சண்டைகளும் மற்றும் கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்களும், ஒரு சிலருக்கு குடும்பத்தில் பெரிய பிரயாணங்களும் காத்திருக்கிறது. இந்த பிரயாணத்தின் பொழுது உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். தனுசு ராசி அன்பர்கள். நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று பேசி தீர்க்கலாம். வருமானங்கள் வரக்கூடிய விஷயங்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். ஆலய வழிபாடுகள் மற்றும் நண்பர்களின் சந்திப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவை தரலாம். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன குழப்பத்தை கொடுக்கலாம். நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் மனதிற்கு நிறைவை தரும். கும்பராசி நேயர்கள். ஆடி கடைசி வெள்ளியான இன்றைய நாளில் இந்த கும்பராசி நேயர்கள் கருமாரி அம்மன் ஆலய வழிபாட்டில் ஈடுபடலாம். கருமாரி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் மற்றும் கருமாரி அம்மன் ஆலயத்தில் வஸ்திரதானம் செய்வதும் இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த ஏழரை சனி பாதிப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும்.
மீனராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மன போராட்டத்திலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கும் இன்று நல்ல தீர்வை பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் குழப்பத்தை கொடுக்கும். ஆகவே இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் செய்வது நல்லது. பிள்ளைகளால் மன சஞ்சலமும் பிள்ளைகளால் இன்று குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் மாலை நேரத்தில் வந்து போகும். ஆடி வெள்ளியான இன்று கடைசி வெள்ளியில் அம்மன் ஆலய வழிபாடும் அம்மன் ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்வது நல்லது.